Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உன் உள்ளே இருக்கும் மனது. ஒரு புதிய ஊருக்குள்ள புத்தர் வந்திருந்தாரு. அங்கு தனது போதனைகளை வழங்கி கொண்டிருந்தார். அப்போது சீடன் ஒருத்தன் புத்தரை நோக்கி ஒரு கேள்வி கேட்டான். குருவே, உலக மக்களின் வாழ்க்கையாவும் ஒன்றோடொன்று வேறுபட்டது. வறியவன் வாழ்வில் சிரமப்படுகிறான், செல்வந்தனோ வசதியாக இருக்கிறான். ஆனா இருவருமே வாழ்வில் தேடுவது மகிழ்ச்சியாகவே இருக்கிறதே, ஏன் அப்படின்னு கேட்டான். புத்தர் அந்த சீடனை பார்த்து புன்னகையுடன், நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன், கவனமாக கேள் அப்படின்னு சொன்னாரு. சொல்லுங்க குருவே அப்படின்னு சொன்னான் அந்த சீடனும். புத்தர் தொடங்கினாரு. ஒரு ஊர்ல ஒரு தெருவோரத்துல ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். அந்த ஊர் மக்கள் கிட்ட இறந்து உண்ணும் அவன் தான் தங்கி உண்டு உறங்கும் இடத்தை மிகவும் அசுத்தமாக கடந்து செல்வோர் முகம் சுளிக்கும்படியே வச்சிருந்தான். தெருவில் செல்வோரிடம் எல்லார்கிட்டையும் கையேந்துவான். பொருளோ உணவோ கிடைத்தால் மகிழ்ச்சியா இருப்பான். எதுவும் கிடைக்கவில்லை என்றால் துக்கத்தில் உழல்வான். ஒரு நாள் அவன் வாழ்வின் கடைசி நாளாக அமைந்தது. இறந்தும் போனான். அவனை அப்புறப்படுத்திவிட்டு அவன் தங்கியிருந்த நாற்றம் பிடித்த இடத்தை சுத்தம் செய்ய முனைந்தார்கள் தெருமக்கள். கூட்டி பெருக்கியும் நாற்றம் சகிக்கவே முடியவில்லை. அவன் படுத்திருந்த இடத்தில் அரையடி வரை தோண்டி மண்ணை அப்புறப்படுத்தினார்கள். நாற்றம் ஒழிந்தது. அவர்கள் தோண்டிய இடத்தில் ஏதோ ஒரு பொருளும் ஒளிந்திருந்தது. அப்பொருளை எடுத்து பார்த்த மக்கள் அது பொற்புதையல் என அறிந்ததும் அதிசயிச்சு போனாங்க. ஒரு புதையல் தனக்கடியே இருந்தது தெரியாமல் வாழ்க்கை முழுவதும் இறந்து உண்டானே அந்த பிச்சைக்காரன் என எண்ணி வியந்தாங்க என்று தன் கதையை முடிச்சாரு புத்தர். நான் கேட்ட கேள்விக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் குருவே, எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு அவன் சீடன் கேட்டான். அதற்கு புத்தர் விளக்க ஆரம்பிச்சாரு. இந்த கதை ஏதோ ஒரு ஊரில் வாழ்ந்த பிச்சைக்காரனின் கதை அல்ல. வாழ்வில் மகிழ்ச்சியை தேடும் அனைவரின் கதையும் இதுவே. மனிதன் மகிழ்ச்சியை வெளியில் உள்ள ஒரு பொருளிடமோ அல்லது மற்றொரு மனிதனிடமோ தான் தேடுகிறான். ஆனால் அவனுக்கு எல்லையற்ற மகிழ்வை தரும் பொருள் அவன் உள்ளேயே இருப்பதை அறியாமலேயே உலக வாழ்வை முடிக்கிறான். நீ கூறிய வறியவனின் வாழ்வும் செல்வந்தனின் வாழ்வும் அடிப்படையில் வேறுபட்டதல்ல. அந்த வறியவன் செல்வந்தனானாலும் அந்த செல்வந்தன் செல்வாதி செல்வந்தன் ஆனாலும் அவர்கள் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் தேடுவது வெளியே. உன் உள்ளே இருக்கும் மனதை உன்னால் எல்லையற்ற அமைதியில் வைக்க முடிந்தால் அவ்வமைதி கொடுக்கும் ஆற்றலுக்கும் ஆனந்தத்திற்கும் அளவே இராது என்று முடித்தார் புத்தர். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.